நான் பாட மாட்டேங்க. நான் இது வரைக்கும் பாடினது இல்லை. வேற யாரையாவது பாட சொல்லு, கோச்சுக்காங்க. இல்லை, நான் பாடினது இல்லை இது வரைக்கும். முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆச்சு நான் பாடினது இல்லை. அந்த பாட்டோட அர்த்தம் என்ன? நம்ம கீரனூர் பக்கத்துல இருக்கிற கொளத்தூர் மகாலிங்கம் பாடுனது நம்ம ஆளுங்க. கண்ணை திறந்தா ஒளி இல்லைன்னு, கண்ணை திறந்தா பார்வை வரணும், ஒளி இல்லைன்னு ஒரு பாட்டு. காலை எடுத்தா நடக்க முடியலன்னா வாதம் முடிச்சு தான் கிடக்கணும். பாட்டை பாடுவோமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு அது விருப்பம் இல்லை, நான் பாடுனதும் இல்லை. பாட்டு எண்ணற்ற பாட்டுகள் பாடல்கள் பாடி கிடக்க கண்ணதாசன், தாமு சரிப்பு, பட்டுக்கோட்டையாறு, உடுமலை நாராயணகவி, பாடலாசிரியர் கடைசி முத்துக்குமார் வரைக்கும் எந்த பாடலெல்லாம் கேட்கணுமோ அதையெல்லாம் விட்டுட்டான். பிறந்த உடனே தொட்டில போட்டு தாத்தா தாலாட்டு பாட்டு வச்சா, தாலாட்டை ஒழுங்கா கேட்டிருந்தோம்னா ஒழுங்கா இருந்திருப்போம் இல்ல. என்ன சாப்பிடுறோமோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யுது. இங்க என்ன நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு யாராவது யோசிச்சோமா? அந்த பாட்டை பாடு, இந்த பாட்டை பாடு, எந்த பாட்டை கேட்டு நம்ம மாறி இருக்கிறோம்? எந்த பாட்டை கேட்டு நம்ம மாறி இருக்கிறோம்? மாறின மாற்றம் நம்மளை பூரா பாமரர்களாக வைக்க ஒரு கூட்டம் திட்டம் போடுது. இவங்க எல்லாம் தெளிவடையவே கூடாதுன்னு பல விதத்துல சாராயம், திரை கவர்ச்சி, நிற கவர்ச்சி, எத்தனை விஷயங்களை புகுத்தி இந்த மக்களை ஏமாளிகளாக ஆக்கி சுரண்டி கொழுக்குது ஒரு கூட்டம். அப்ப இப்பதான் சொல்லிக்கிட்டு தான் எனக்கு தெரியாதுன்னு நீங்க எல்லாம் போய் இதை கேட்கறீங்களா? நியாயமா அது? உங்க சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கு? இவ்வளவு விவரம் சொல்லியிருக்கேன். கண்ணை திறந்தா ஒளி இல்லைன்னா பார்வை வரணும், காலை எடுத்தா நட வரணும். அது அறம் பாடுறது மாதிரி தப்பான பாட்டு நான் பாடுனது இல்லை. கேட்கறதுக்கு லட்சம் பாட்டு இருக்கு. பாட்டு என்னன்னே தெரியாம முத்தப்பா பாட்டு முத்தப்பா அவனைத்தான் இந்த பாட்டை பாட சொல்லி கொண்டு போய் சேர்த்துட்டீங்க.
அவருடைய அர்த்தங்கள்லாம்
அவன் புள்ள ரெண்டு பேர் பாக்குறதுக்கு ஆள் இல்லை.
அபசகுணமான வார்த்தைகள் வர்றதுனால பாட மாட்டாங்க.
நான் பாட மாட்டேன், கேட்க மாட்டேங்கிறேன். பட்டுக்கோட்டையார் பாட்டு பாடவா? கண்ணதாசன் பாட்டு பாடவா? எத்தனை பாட்டு இருக்கு? பாட்டா இல்ல? பாட்டு கேட்கிற நீங்க அந்த பாட்டுக்குள்ள இருக்க அர்த்தம் என்னன்னு தெரிய வேண்டாமா?
பட்டக்கோழிக்கு கட்டி சேவலை கட்டி.
உடனே பெரிய வார்த்தை வந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. இப்படியா இருந்துச்சு தமிழ்நாடு? இப்படியா இருந்த நம்ம பழனியப்ப, எங்க அப்பா பழனியப்பா பாருங்க, டி என் பழனியப்பன், எங்க அண்ணன் தேவி ஆனந்தன் பாட சொன்னீங்களா? இந்த பாட்டை நான் கேட்கிறேன், பாட சொன்னீங்களா? நாரதா நீங்க கேட்டீங்களா கேள்வி? பெரிய மனுஷனா நடந்துக்கங்க. சின்ன பிள்ளைலாம் நல்லா இருக்குது ஒழுங்கா, பெரிய மனுஷன் போய் அப்படி குடிச்சு இப்படி குடிச்சவரா போறீங்க. என்ன பாட்டு, எதுக்கு கேட்கிறோம், ஏன் கேட்கிறோங்கிற சிந்தனை இல்லாம. நான் பாட மாட்டேன். இத்தனை வருஷத்துல நான் பாடுனதே இல்லை. நான் பாடுனதா ஏதாவது சான்று சொல்லுங்க, நான் பாடிடுறேன். நான் பாடுனதே இல்லை, பாடுனது இல்லை. ஏன்னா நான் கடந்து போய்கிட்டே இருக்கிறேன். அதை விட்டு நீங்க எவ்வளவு பெரிய வார்த்தை எடுத்துருக்கீங்க? நாரதா நீங்கன்னா முதல்ல நீ மனுஷனான்னு கேட்கறதா? என்ன பேச்சு? மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. எவ்வளவு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதை விட்டுவிட்டு இந்த அருமையான ஒரு ஒரு கதையை சொல்ல சொல்லி இந்த தம்பியை எழுதி கொடுத்துருச்சு. அதை சொல்லணும். அதுக்குள்ள எவ்வளவு வழி இருக்கு, எவ்வளவு வரலாறு இருக்கு, என்ன இருந்துச்சு இந்த நாட்டுல, என்ன இப்ப இல்ல, நம்ம எப்படி நடமாடுறோம். வந்தவன் போனாலும் நம்ம புரளியில் அடிக்கிறேன், தமிழ் பேசாதேங்கிறேன், மே மேடையில போனியா நாடகம் நாலு பாட்டை பாடிட்டு போனாங்கிறேன். இவ்வளவு பெரிய துக்க துன்பத்துக்கு இடையிலையும் நடமாடிட்டு பல விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க கேட்கிற கேள்வி எவ்வளவு பெரிய தப்பான வார்த்தை, புரிஞ்சுக்க வேண்டாமா?